Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோமாஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு. சாதாரணமாக சோமாஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நார்மலாக நம்ம பேக்கரிகளில் கார சோமாஸ் வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி அதே ஸ்டைலில் இனிப்பு சோமாஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சோமாஸும் கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் தான் நிறைய பேர் அடிக்கடி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சோமாஸ் செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த சோமாஸுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் எப்படி ரெடி பண்ணணும், இதை எப்படி பக்குவமாக மடித்து எண்ணெயில் போட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து இனிப்பு சோமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு முதல் ஸ்டெப்பாக வந்து ரெண்டு மெஷர்மெண்ட் கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கோம். நம்ம இடையில பார்த்தோம்னா முந்நூற்றம்பது கிராமு மைதா இப்போ எடுத்தாச்சு. இதுக்கு சேர்மான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, அதோடு சேர்த்து நாலு டேபிள் ஸ்பூனு ரவை ரவையை இதில் சேர்த்துடலாம். ரவை சேர்க்கும் போது நமக்கு அந்த சோமாஸ் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மாவோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் நெய்யை இதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த நெய் போட்ட உடனே நம்ம அந்த ரவை மாவு எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிறணும். இந்த நெய் வந்து அந்த மாவில் நல்லா கலந்துடுற மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ மாவில் நெய் கலந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக பிசைய போகிறோம். தண்ணி வந்து தேவைத்தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நான் இப்போ ஒரு அரை டம்ளர் வரைக்கும் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி சேர்த்து எல்லாம் கூட்டி குமிச்சு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. லேசாக தெளிச்சுக்குவோம். மறுபடியும் தண்ணி அப்படி லேசாக தெளிச்சுட்டு நல்லா சேர்த்து சேர்த்து பிணையணும். இப்போ வந்து மாவுக்கு நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சாச்சு. இப்போ கிட்டத்தட்ட அது ஒரு நூற்றம்பது எம்எல்லேருந்து ஒரு இரநூறு எம்எல்குள்ளே தான் தேவைப்படும் தண்ணி. அதனால் தண்ணியை பார்த்து ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பிணையணும். அழுத்தி அப்படியே அழுத்தி நல்லா மாவை பிசையணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாவது இந்த மாதிரி மாறி மாறி திருப்பி திருப்பி போட்டு பிசைஞ்சு உருட்டிக்கோங்க. இப்போ மா மாவு வந்து இந்த மாதிரி நல்லா ரொம்பையும் லூஸாக இருக்கக்கூடாது. இந்த ஒரு கை தட்டோம்னா நல்லா அந்த அளவுக்கு நல்லா அமுங்கணும். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சிருக்கு. இது நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம வந்து அந்த இனிப்பு சோமாஸுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் செய்ய போகிறோம். அதுக்கு அரை கப்பு பொரிகடலை, உடச்ச கடலை நம்ம இந்த வந்து லேசாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இளஞ்சூட்லேயும் நல்லா லேசாக வறுத்துட்டு ஆற வைக்க போகிறோம். இப்போ நம்ம பொரிகடலை லேசாக நல்லா வெது வெதுன்னு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்குவோம்.
இப்போ வந்து அதே சூட்டில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துட்டு நல்லா உருகுன உடனே முந்திரி பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு வந்து நல்லா நம்ம பொடுசாக இந்த மாதிரி பொடுசாக முணுக்கி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்து இந்த நெய்யிலே சேர்த்துடலாம். லேசாக வறுத்து விடுங்க. லேசாக நெய்யில் வறுத்து விட்டுட்டு அளவுக்கு வறுத்தோம்னா நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல் வச்சுருக்கோம். ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா அதை அந்த முந்திரி பருப்பையும் அந்த தேங்காய் துருவலையும் அந்த ஈரம் இல்லாமல் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்க போகிறோம். நல்லா நெய்யில் அந்த மாதிரி போட்டு நல்லா பொழு பொழு பொழுன்னு அந்த தேங்காவில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை மட்டும் போகிற அளவுக்கு நல்லா நெய்யிலே வறுத்து விட்டு இந்த மாதிரி பொழு பொழுன்னு போனோடனே நம்ம ஸ்டவ்வாக பண்ணிடலாம். ஸ்டவ்வாக பண்ணி இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ நம்ம வந்து கலவை போடணும். அதனால் ஒரே தடியாக ஒரு இந்த மாதிரி சின்ன ஒரு அகலமான பாத்திரத்தில் தட்டிடுவோம். இதுவும் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம பொரிகடலை ஆறிடுச்சு. ஆறினதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா தூள் பண்ணிக்கிறணும். இப்போ நம்ம வந்து அந்த பொரிகடலை உடச்ச கடலையை வந்து நல்லா, அதாவது ரொம்ப நைஸாக பவுடர் அடிக்க வேண்டாம், ஒரு மாதிரி பரபரன்னு அடிச்சுக்கோங்க. இது அப்படியேவும் அங்கே தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருக்கோம், அந்த தேங்காய் துருவல்லையும் இதை கொட்டிடலாம். இப்போ நம்ம அதே மிக்சி ஜாரில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ஜீனி எடுத்துருக்கோம், இரநூத்தம்பது கிராமு. அதை இதில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கிறணும். இப்போ நம்ம தூளாக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த ஜீனியை ஜீனி மாவை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூனு இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதாவது பொரிகடலை நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துருவல், இப்போ நம்ம பவுடர் ஆக்கி வச்சுருக்கக்கூடிய ஜீ ஜீனி எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு பூரணம் தயாராகிடுச்சு. ஒரு உதிரி பூரணமாக இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த சோமாஸ்க்கு வந்து நம்ம இந்த இனிப்பு ரெடி பண்ணோம்ல பூரணம், அந்த டயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஆகுமா, அது நல்லா ஊறிடுச்சு. அந்த ரவை எல்லாம் சேர்த்து நல்லா ஊறிடுச்சு. ஊறின பிறகு லேசாக ஒரு தடவை இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. நம்ம உருண்டை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு அந்த மாவை பிச்சு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி வச்சதை நம்ம நம்ம வந்து ரவுண்டாக நைஸாக தேய்ச்சி எடுக்கணும். வரிப்பூரி கட்டையை வச்சு நல்லா மாறி மாறி நைஸாக தேய்க்கணும். அவ்வளோதான் நமக்கு கிறிஸ்பியாக வரும். ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா நமக்கு கிறிஸ்பியெல்லாம் வராது. அப்புறம் வந்து எப்பயும் போல் பூரியானாக்கா சொதுக்குன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் நல்லா நைஸாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா நைஸாக கொஞ்சம் அகலமாகவே தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் மிச்சமாக இருந்தாலும் நம்ம எடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அதை இப்போ நெய் போட்டு நம்ம வந்து பிசைஞ்சோம், அதனால் நல்லா ஒட்டாமல் வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம இப்போ வந்து இதில் மாவோ எண்ணெயோ எதுவும் போடலை. சோமா செய்கிறதுக்கு நம்ம வந்து நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. நல்லா ஒரு இலை கணக்காக நல்லா மாவை தேய்ச்சி வச்சாச்சு. அது இந்த அச்சு அச்சு வந்து நம்ம இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கணும் இல்லையா, அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அந்த அச்சு தான் இது. அது வீட்டில் இருக்கும், உங்கள் வீட்டில் இருக்கும். இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை சோமாஸ் அச்சு இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட இது இருக்கிறதுனால நம்ம இதையே பயன்படுத்துகிறோம்.
இப்போ நம்ம தேய்ச்சிருக்கக்கூடிய அந்த மாவை நைஸாக தேய்ச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா இதில் சேர்த்துருங்க. இதில் வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பூரணம் வைக்க போகிறோம். பூரணம் வந்து எவ்வளோ பிடிக்கும்னா அதுக்கு தக்கன வைக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பூரணம் பிடிக்குது. அதனால் இதை நான் அந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து நல்லா இந்த பூரணத்தை வச்சு முடிச்சுட்டு லேசாக தண்ணியை தட்டுக்காங்க. தண்ணியை தட்டு இந்த கார்னரில் மட்டும் ஒன் சைடு மட்டும் லேசாக தண்ணியை தொட்டு லேசாக தடவி விட்ருங்க. ஏன்னா அந்த சைடு வந்து ஒட்டணும், அதுக்காக. அவ்வளோதான். இப்போ நல்லா தண்ணியை தொட்டு வச்சாச்சு. தண்ணியை இப்போ வந்து நம்ம அந்த அச்சை வந்து அப்படியே மாற்றணும். இலையை மட்டும் மாற்றிடக்கூடாது. அச்சோட சேர்த்து நம்ம அப்படியே கொண்டு வந்து மூடிடணும். அச்சோட மூடி அப்படியே நல்லா ஒரு தடவை லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா அமுக்கி விட்ருங்க. நல்லா அமுக்கிட்டு இப்போ நம்ம இந்த சைடில் இருக்க மிச்ச மாவை பூரா அப்படியே வலிச்சு எடுத்துருங்க. இப்போ சைடில் இருக்க மாவை பூரா வலிச்சு எடுத்தாச்சு. பொதுவாக வந்து சோமாஸ் அச்சு வந்து அது கொஞ்சம் லேசாக வந்து வலுவலுன்னு இருக்கும். இந்த மாதிரி டிசைன் இருக்காது. நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கினதுனால அந்த மாதிரி அச்சு நம்ம வீட்டில் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், திருப்பி ஒன்றும் வாங்க வேண்டான்றதுக்காக நம்ம அதையும் சோமாஸுக்கு பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த சோமாஸ் அச்சை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கு இது ஒரு டிசைனாகவும் இது ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவாகவும் நல்ல ஒரு பார்வையாகவும் இருக்கும். அடித்து இந்த மாதிரி பூராமே ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம எண்ணெயில் வந்து சோமாஸை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானோடனே நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். சூடான பிறகு நல்லா மீடியமில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து எத்தனை பிடிக்குதோ அத்தனைக்கு எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே வச்சுருங்க. இப்போ நான் ஒரு நாலு காணம் உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் ஆனோடனே அப்படியே லேசாக புரட்டி விட்டுக்குவோம் ஒரு சைடை. இந்த மாதிரி ஒரு சைடை புரட்டி விட்டுருங்க. இது வந்து நம்ம அப்படியே மெதுவாக தான் பொரிக்கணும். ரொம்ப அவசரப்பட்டு பொரிக்க வேண்டாம், ரொம்ப அடுப்பை ஏற்றிட்டும் பொரிக்க வேண்டாம். மெதுவாக புரட்டி விட்டு நல்லா மேலே கிறிஸ்பி ஆகிற வரைக்கும், லேசாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் புரட்டி புரட்டி விட்டு நம்ம சோமாஸ் இனிப்பு சோமாஸை பொரிச்சு எடுத்துக்கிறணும். அது நல்லா புரட்டி புரட்டி விட்டு நல்லா அந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்த உடனே எடுத்துடணும். அப்படின்னா தான் நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். வணக்கம். நீங்கள் நம்ம Tea kadai கிச்சனில் வந்து நல்லா ஒரு சோமாஸ் இனிப்பு சோமாஸ் நல்லா பக்குவமாக ரெடி ஆகிருக்கு. இப்போ வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க எப்படி இருக்கும் பார்ப்போம். அப்படியே நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் அப்படியேவும் உள்ளே நல்லா பூரணம் வந்து நல்லா அருமையாக இருக்கும் இனிப்பு. இதை அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம இனிப்பு சோமாஸ் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு அந்த நல்லா ஒரு பொழு பொழு பொழுன்னு இருக்கக்கூடிய அந்த பூரணம் நல்லா அருமையாக இருக்குது. இது மாதிரி ஒரு சூப்பரான இனிப்பு சோமாஸ் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.